வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ரேபிஸ் நோயை பற்றி பார்க்க போகிறோம். செப்டம்பர் 28 உலக ரேபிஸ் நோய் தினம். இது வந்து மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் நோய். இதை வந்து 100% தடுப்பூசி மூலியமாக சரி பண்ண முடியும். ஒரு வருடத்திற்கு சுமார் 59,000 பேர் இறந்து போகிறாங்க இந்த ரேபிஸ் வைரஸ்னால. அதில் பெரும்பாலும் பாதிக்கப்படுவர் குழந்தைகள் மட்டும்தான்.
இந்தியாவில் மட்டும் 20,000 பேர் இறந்து போயிடுறாங்க ரேபிஸ் நோயால். அதுலேயும் அதிகமாக நாய்க்கடியால் பரவுது. ரேபிஸ் வைரஸ் பெரும்பாலும் நாய், பூனை மற்றும் மற்ற விலங்குகளால் பரவுகிறது. அதிலும் ரேபிஸ் வைரஸால் விலங்குகள் பாதிக்கப்பட்டிருந்து நம்மை கடித்தால் நம்மளுக்கும் ரேபிஸ் வைரஸ் பரவுகிறது.
ரேபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்ட விலங்குகள் கடித்தால் நம்மளுக்கு தலைவலி, காய்ச்சல் மற்றும் உடல்வலி, பதட்டம், மூச்சு விடுதல் சிரமங்கள் ஏற்படும். இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனே மருத்துவமனைக்கு சென்று தடுப்பூசி போட்டுக்கொள்ளவும்.
இந்த ரேபிஸ் வைரஸை எப்படி தடுக்கலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணிகளான நாய், பூனை போன்ற விலங்குகளுக்கு வருடந்தோறும் தடுப்பூசி கொடுக்க வேண்டும். ரேபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்ட விலங்குகள் ஏதேனும் கடிக்கப்பட்டால் உடனேயே போஸ்ட் எக்ஸ்போஷர் வேக்சின் கொடுக்க வேண்டும். நாய், பூனை மற்றும் எலி போன்ற விலங்குகள் கடித்தால் உடனே ரேபிஸ் வேக்சின் எடுத்துக்கொண்டால் நம்மை ரேபிஸ் வைரஸிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி.